எல்கை பரிசை தட்டி சென்றது வந்து பி எல் பிரசன்னா தேவி. கவனமா இருங்கப்பா, சிறுவர் பந்தயம் கவனமா இருக்கணும். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசை வழங்குவன் அவர்கள் கோயில் பரமணி.
ஓட்டு
ஆ கவனம் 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 கவனமா இருங்கப்பா.
வாடா, ஓட்டு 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 ஓட்டு. காலி பறந்தது பற வர்றது போது.
இறக்கத்துல கவனம், சின்ன பிள்ளைய டூ வீலரு போகக்கூடாது, இருசக்கர வாகனம்.
அடி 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 அடிக்க.
தம்பி விஜய் நிப்பாட்டிக்கப்பா.
ரெண்டே விட்டு ரெண்டே விட்டு ரெண்டே விட்டு ரெண்டே விட்டுரு. ஆ இதில் ஓடி இதில் ஓடி. ஆ மாட்டை போட்டு கொளுத்துறாங்க. அடி சட்டா சட்டாட்டி விழுது பருப்பு. இவன் ஏ இல்லை இல்லை இவங்க எல்லாம் ஓடுறாங்க, மாடு போக மாட்டேங்குது. இல்லை ம் வயலு கம்மி தான், டக்குன்னு வந்துடும். அவன் மாடை விட்டாம ஒருத்தன். ஸ்லோ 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 slow ஓடி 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 ஓடி. முதல் மாடு தனியாயிருச்சா? வாடா சிங்கக்குட்டி, வாடா வாடா. அப்படி லைட்டாக விடுமா எல்லாத்தையும். எங்க என்ன கொடுத்துருதா தம்பி? நல்லா வருது. வாடா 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 வாடா, அப்படியே வாடா. வச்சுட்டு வாடா வச்சுட்டு வாடா வச்சுட்டு வாடா. அடிக்காத அடிக்காத, அப்படியே வா. எங்கே ஒரு அது ஆளே இல்லாமல் வருது பஸ்ஸு. ஏ அடிக்க, ஐயையோ சொன்ன மாதிரி வச்சுட்டே வந்துருக்கலாம் பஸ். நீ வண்டி எடுத்து போய் வந்து மோடி போயிடும். நீ வண்டி எடுத்து போய் போய் போய்.
என்னம்மா ஒரு ஓட்டிங்க. ஓட்டு ஓட்டு பைக் வந்துடும் ஓட்டு.
தள்ள அண்ணா, வழிய வழிய ஒண்ணு.
மாப்பிள்ள ஓட்டுங்க ஓட்டுங்க மாப்பிள்ள ஓட்டுங்க.
நீங்க எங்க போறீங்க? மாப்பிள வீடியோ ரெக்கார்ட் ஆகுது. நீங்க
மாப்பிள்ள ஓட ஓடுறாப்ல. அதே பார்த்து அவனுக்கு பாட்டு ஒரு பாட்டு இருக்கு. ஐயோ தண்ணியை போட்டு வராங்க இவர் ரைட்டா. வேட்டு வந்து அட்ரா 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 குத்ரா குத்ரா.
அண்ணா கொஞ்சம் வழி விடு அண்ணா.
அழுடா அண்ணா அழுடா
அண்ணா கொஞ்சம் வழி விடு அண்ணா.
அழுடா. நீ பெருசா மாடு நல்லா வழி விடுதல.
வழி விடு அண்ணா.
நல்லா பச்சை தட்டை ஒரு மணி விடுதல. நான் சொல்ல பண்றேன். ஓடி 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 ஓடிய ஏ ஓட்டிக்க அவன மாட்டுக்கு.
முத மணிக்கு தான் போதும். அண்ணா கொஞ்சம் வழி விடு.
அப்படியே வச்சு அப்படியே வச்சுடா அப்படியே வச்சுடா அப்படியே அப்படி த்ரோ வீடியோ. ஐயோ ஓட்டி ஓட்டியா கட்டியா வருது திருப்பியாப்ல. வாடா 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 வாடா. ஏ இந்த தான் போகுது. வா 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 வா. ஏ இந்த தான் போகுது. வா வா. உன்னால முடியும். ஓடி ஓடி அலை ஓடி ஓட்டா ஓட்டா வந்துட்டாடா ஓட்டா வந்துட்டா வந்துட்டா ஓட்டு ஓட்டு ஓட்டு.
வெற்றி பெற்ற மாடுகளுக்கு பரிசு வழங்கும் நபர்கள் கோயிலுக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
வந்துட்டா போதே ஓட்டு ஓட்டு.
அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கைப்புறா பந்தயத்துக்கு பரிசை வழங்கும் நபர்கள் கோயிலுக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். பரிசளிப்பு விழாவுக்கு கிராமத்தர்கள் அனைவரும் கோயிலுக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஏய் இல்ல. ஏய் ஸ்லோ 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 ஸ்லோ.
வந்துருச்சு மாடு, வந்துருச்சு. கவனம் டூ வீலரு, கவனம் கவனம். மாட்டை பிடிங்கப்பா, மாட்டை பிடிங்க, கொடிய வாங்க. டூ வீலரு தயவு செய்து போங்கப்பா ஓரமாங்கிட்டு. கொடிய வாங்கப்பா, எழுதுங்கப்பா. நான்கு பரிசு இருக்கு. எழுநூத்தி ஒன்று வழங்குவார் மு கார்த்திகேயன்.
டேய் டேய் அவுட்ரா.